நிஜ உலகில் இருப்பது போன்ற ஒன்றை விஷுவல் எக்ஸ்பர்ட்ஸ் மூலம் உருவாக்க வேண்டும் என்றால் அது குறித்து முழுவதுமாக ஆய்வு செய்ய வேண்டும். கோவையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆர்.ஆர்.ஆர், பாகுபலி போன்ற திரைப்படங்களின் மூத்த வி.எஃப்.எக்ஸ் மேற்பார்வையாளர் பீட் டிராப்பர் பேச்சு. ஜேடி எஜுகேஷன் அண்ட் ட்ரைனிங் நிறுவனத்தின் International Diploma in Digital Film Making and V F X Diploma பயிற்சிக்கான துவக்க விழா கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள ஹிந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற பாகுபலி, ஆர்.ஆர்.ஆர் போன்ற திரைப்படங்களின் மூத்த வி.எஃப்.எக்ஸ் மேற்பார்வையாளர் பீட் டிராப்பர் மாணவர்கள் மத்தியில் கூறியதாவது: நிஜ உலகில் இருப்பது போன்ற ஒன்றை விஷுவல் எக்ஸ்பர்ட்ஸ் மூலம் உருவாக்க வேண்டும் என்றால் அது குறித்து முழுவதுமாக ஆய்வு செய்ய வேண்டும் என்றார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு செயின்ட் ஜூட்ஸ் பப்ளிக் ஸ்கூலின் இயக்குநரான டாக்டர் சாம்ஜித் தனராஜால் துவங்கப்பட்ட ஜேடி எஜுகேஷன் அண்ட் ட்ரைனிங் நிறுவனம் அகடமிக் கல்வி மற்றும் தொழில்துறை இடையேயான இடைவெளியை நீக்கும் நோக்கில் செயல்படும் எதிர்காலத்தை நோக்கி உருவாக்கப்பட்ட மீடியா கல்வி நிறுவனமாக திகழ்ந்து வருகிறது. இதுவரை கோவை நகரில் உள்ள ஜேடி எஜுகேஷன் அண்ட் ட்ரைனிங் நிறுவனத்தின் மூன்று மையங்களிலிருந்து மூன்றாயிரத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயிற்சி பெற்றுள்ளதாக கூறினார். மேலும் ஜேடி எஜுகேஷன் அண்ட் ட்ரைனிங் நிறுவனம் தற்போது பிரான்சின் புகழ்பெற்ற டிபிஐஎம்ஏ பாரிஸ் கல்வி நிறுவனத்துடன் இணைந்துள்ளது. இதன் மூலம் International Diploma in Digital Film Making and V F X எனும் புதிய பயன்பாட்டு டிப்ளமோ பயிற்சியை துவங்கியுள்ளதாக தெரிவித்தார். இதில் டிஎன்இஜி நிறுவனத்தின் விஎஃப்எக்ஸ் துறை தலைவர் கார்த்திகேயன், உலக வடிவமைப்பு கவுன்சிலின் இந்திய தலைவர் மற்றும் Academy of Media and Design நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி பிலிப் தாமஸ், டிபிஐஎம்ஏ இந்தியாவின் தலைமை இயக்க அதிகாரி பேராசிரியர் ஜேசுராஜா, ஹிந்துஸ்தான் கல்வி நிறுவனங்கள் மற்றும் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சரஸ்வதி, செயலாளர் டாக்டர் பிரியா, முதல்வர் டாக்டர் பொன்னுசாமி உள்ளிட்டோர் கௌரவ அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். நான் நான் கார்த்திகேயன். நானும் இந்த விஷுவல் எஃபெக்ட்ஸ் துறையில் தான் இருக்கேன். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, ஜேடி எஜுகேஷன் அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த டிபிஐஎம்ஏ அப்படிங்கிற ஒரு பாரிஸ் நிறுவனத்தோட ஒரு கொலாபரேஷனில் ஒரு கோர்ஸ் கிரியேட் பண்ணுறாங்க. அந்த கோர்ஸோட இனாகரேஷன் தான் நான் வந்திருக்கேன். ஸோ இது வந்து இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கோர்சஸ் வந்து நீங்கள் பாரிஸில் போய் படிக்கணும்னா கண்டிப்பாக ஒரு அதோட நீங்கள் செலவு பண்ண போகிற தொகை ரொம்ப அதிகம். ஒரு- ஒரு நாற்பது லட்சம் கிட்ட இருக்கும் மினிமம்ல இருந்து நான் சொல்கிறேன். இப்போ இன்னுமே அதிகமாக இருக்கு. பட் அந்த நேரத்தில் ஒரு கம்மியான தொகையில் ஒரு நீங்கள் இங்கேயே இருந்து எல்லாத்தையும் பேசிக்ஸ்லாம் படிச்சுட்டு அங்கே போயிட்டு ஒரு ஒரு ஒன் மந்த் நீங்கள் வந்து இன்னும் வந்து லேர்ன் பண்ணலான்ற மாதிரியான ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ளஸ் அதே நேரத்தில் எஃபெக்டிவான ஒரு கோர்ஸை தான் பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன்.